காலுக்கு பெருவிலங்கு, கழுத்தா பெருவிலங்கு, என் கழுத்து என்ன தீக்கிறா அட குழந்தைகா, அந்த புண்ணா தப்பு உண்டுன்னா உண்டு, உண்டுன்னா வேறுக்க உள்ளளவும் இருப்பேன், தப்புன்னா வேறுக்க. ஓடி விளையாண்ட மண்டோ, நான் ஆடி விளையாண்ட மண்டோ, அடையப்பா மக்கா ஆர்ப்பரிச்சு நின்ன மண்டோ. டேய் எனக்கு ஒரு அளவோட்டம் ஓடி நிற்குது. டேய் அடையப்பா மாடே உண்டுன்னு பேரும் இல்லை, உள்ளளவும் இருப்பேன். டேய் குழந்தை இது நாளும் வளரு, நயமா வளரு. டேய் ஒரு தடை வந்து நேருமா, ஒரு இடையூறு நேருமா அப்படின்னு நின்னது. அடே மாடன் உள்ளளவு நேராதா. குப்பி கட்டி பொலாம்புக்கு லாடம் தட்டி. ஏய் நான் ஏறனண்டா கருப்பேன், கருப்பனுக்கு இருபுறமும் கரணு பிடி. எனக்கு அக்கினி பூசையடா, வளக்கொட்டி நடக்கும்டா மாடே. டேய் அக்கினி பூசையில மாடே ஏ இன்னைக்கு வருவே. அட குழந்தை இல்லைன்னு பேருக்கு நான் எடுத்து கொடுப்பேன், நான் உண்டுன்ன பேருக்கு உண்மையா இருப்பேன். டே அக்கினி பூசையில டே அட குழந்தைகா டே எத்தனையோ குழந்தைகா அடேப்பா இடங்களும் மண்டலம் தடுமாற்றம் செய்யுது. அடே குழந்தை எல்லாம் தடமொழி போட்டு தப்பாம நடக்கணும். நானு வடக்க போய் தெக்க திரும்பினேன். தெக்க திரும்பும் போது அடையப்பா உண்டுன்னு பேரு ஐயே உள்ளளவு அள்ளி கொடுத்தா அள்ளி கொடுத்தா அமுதுக்கு ஒரு பங்கம் வராது, நான் எடுத்து உண்ட உணவுக்கு இடைஞ்சு வராது. அடமக்கா ஏ நாளும் பிறகு நயமா பிறகு ஒரு வெட்ட வெட்ட தலைமுடா.
எத்தனையோ பூசைகோ அட தவுந்தோடி நிக்குதடா. டேய்! எத்தனையோ பூசைகோ ஐயனோட மன்னத்துல தவுந்தோடி நிக்குது. மானிட ஜென்மங்கோ திருப்ப பாக்குது. அட திரும்புமா திரும்பாதா? டேய், அட குழந்தைகா, ஒவ்வொரு மாடை திருப்பி கொண்டு வந்து தாரே பூசை. டேய், நிலையும் தவறாம நீதியும் தவறாம ஒவ்வொரு நிலைப்பாடா மாறி நடக்குது. அட குழந்தைகா, டேய் குழந்தைகா, பார்த்து நடந்தா மாடம் பக்கம் இருப்பே. அட குழந்தைகா, நானு பச்சை பிணம் தின்னி ஒரு வா பிணம் தின்னி. அட குழந்தைகா, டேய், ஐயனோட மன்னத்துல பார்த்து விளையாடுங்க. நானு அட குழந்தை, மாட மேல ஒரு பொல்லாப்பு எழுத வேண்டாம்டா. உள்ளளவும் துணை இருப்பேன். இல்லைன்னு பேரும் இல்லை. இல்லையடா மாடனுங்க. அட குழந்தை, நான் உண்டுன்னு மாடன் உண்டுன்னு பேரு நான் காட்டி கொடுத்தேன். அடப்பா, தடமும் மலியே நேரா போ. இல்லைன்னு வருக வச்ச வழிதடம் கிடைச்சது. கிடைச்சதாடா? ஆனாப்பா, ஆனா என்னோட இடத்துக்கு வாரீங்க. நீதி நெறி நியமனமா இருந்து போ. மாடே, டேய், கூட இருப்பேன். அட குழந்தை, பட்டியல இல்லைன்னு பேரு இல்லாத அளவுக்கு செய்யணும். அடையா, இது வெட்டு தின்னி மண்டம். இன்னைக்கு, அடே, தட்டு தடுமாறுது. அடப்பா, இந்த இடத்துல, அடப்பா, குமி மாடா. அடே, மாட குமியும் எழுதி வச்சு தாரேன். அடேப்பா, ரெண்டு பூசை போது வெட்ட வெட்ட முடியல. அட, அஞ்ச முடி வேண்டாம். டேய், மாட நான் சொன்ன சொல்லுடா. டேய்! அச்சில்லா தேரு. அடே, இது அரசில்லா பட்டணம். புருஷன் இல்லாம அங்க மாடம் புலம்பி தவிக்கிறேன். டேய் குழந்தை. ஏய், திக்கும் தெரியாம, திசையும் தெரியாம, மானிட ஜென்மம் இருஞ்சோடுதுடா. டேய், மாடம் புலம்பி தவிக்கிறேன். அட குழந்தைகா, என்ற புலம்பலுக்கு அட பதில் கிடைக்கும். கிடைக்கும், நடக்கும்டா.
மாடனுக்கு ஏத்ததொரு மாங்குட்டி மேய்தடா, இந்த கருப்பனுக்கு ஏத்ததொரு கருங்குட்டி மேய்தடா. மாடனும் கருப்பனும் மகிழ்ந்து விளையாடி ஏ வருவோ அடையப்பா. நான் வடக்க போய் தெக்க திரும்பும் போது டே எதிர்பட்ட மக்களை மாடன் எடுத்து முழுங்குவேன், குறுக்கப்பட்ட மக்களை மாடன் கொன்னு போய் பெண்ணு தட்டி பழகிறான். அட வேச்சி சடச்சி, அட வினந்தன்னு மாண்டுச்சி, துலுக்க மலுக்கச்சி, சுடுகாட்டக்காரி, ஆடாத பேய ஆட்டி வைக்க வல்லவி, ஓடாத பேய ஓட்டி வைக்க வல்லவி. டே மாடனும் கருப்பனுமே டே நான் அக்கினி பூசையில டே மகிழ்ந்து விளையாடுவோம். மகிழ்ந்து விளையாடும் போது டேப்பா எனக்கு கூடத்தனை பரவாடா. ஒத்தச்சடையே, ஒரு வில்லு ராட்சதே, கட்டுக்கடங்காத காடோடி கல்லே, டே மாடனும் கருப்பனுமே டே நாங்க ஆடி விளையாடும். டே நீயே முன்னோட்டம் பின்னோட்டம் கூட நிக்கணும். டே மாடே, அட காலுக்கு பெருவிலங்கு, அட கழுட்டா பெருவிலங்கு கழிச்சு விட்டுருக்கே. அடையப்பா 6 மாசம் 6 நாள் டே பூட்டின விலங்கு அடையப்பா கழுட்டுன விலங்கு பூட்டாது. அடையப்பா எத்தனையோ சேதாரம் எதிர்கொள்ள இருக்குதுன்னு பாத்துக்கிறேன். குழந்தையா சின்னஞ்சிறுசு அடையப்பா, அட கண்ணும் கலரி எல்லாம் அடையப்பா எனக்கு ஊழியங்கோ செய்யுதடா. டே அடையப்பா பாச தவறாமே அடையப்பா குழந்தைகா எனக்கு இந்த இடத்துக்கு வந்து பாடுபடுது. டே பாடுபட்ட மக்களுக்கு மாடம் பக்கம் இருப்பேன், பயப்பட வேண்டாம். ஓங்குன கத்திக்கு ஒய்யாரமா இருப்பேன். அட குழந்தை மாடன் உண்டுன்னு பேர்ல மக்களை வளைத்தரன்.
டேய் மக்கா, ஓடுன வாதே ஏறமா தெரியுது, தடுமாறின வாதே தள்ளாட்டமா தெரியுது. அடேப்பா, ஆனா ஓடி தடுமாறணும். அடேப்பா, அட தடமொழி மாறி தடுமாறணும். அடா தட்டழிஞ்சு வருவோமா வரமாட்டோமான்னு. டே எத்தனையோ மக்களுக்கு அடேப்பா மனதுல ஓட்டா அடேப்பா மாடன்னு சொல்லி உண்மையா இருந்தா டே தடுமாறுன்னு போனதடா திரும்பி தடமறி.